ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் எஸ் கிருஷ்ணனின் சேர சோழ பாண்டிய பல்லவர் கால கல்வெட்டுகளும் செப்பேடுகளும், சேர சோழ பாண்டிய பல்லவர்களின் முக்கியமான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் விவரமாக விளக்கப்பட்டிருக்கும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சமீபத்தில் ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருந்தது. அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியை கலைச்சிட்டு திமுகவில் போய் இணைய போறாரு அப்படின்னு ஒரு வதந்தி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதை பரப்புனதே பாமக தான், அவருடைய வளர்ச்சி பிடிக்கல பாமகக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அவர் என்ன வகையில் வளர்ந்துருக்காருன்னு புரியல. சொல்லப்போனா திமுகவுக்காக யார் அதிகம் வந்து கம்பு சுத்துறாங்க? vck பண்ணுறான். vck ஒரு தனி கட்சியே கிடையாது. விசிகங்கிறது திமுகவோட எஸ்சி எஸ்டி பிரிவு, அவ்வளவுதான். ஜாதி சண்டைகளை மூட்டுவதும், இல்லாத பிரச்சனைகள் ஜாதி ட்விஸ்ட் கொடுப்பதும், அதனால் தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தை உண்டாக்குவதும், மக்களை ஜாதி ரீதியாக பிரித்து வைப்பதும் தான் வந்து திமுக thirumavalanக்கு கொடுத்திருக்க அசைன்மெண்ட். அதை தான் அவர் செயல்படுத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு வண்டி ஓட கூட முடியாத அளவுக்கு நிலைமை திரும்ப தமிழ்நாட்டில் உண்டாகும்.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரு ஆக்கப்பூர்வமாக சொன்னால் என்ன, கலவர பூமியாங்கிறீங்க, வண்டி கூட ஓடாது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, இது வந்து இது வந்து அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்குற விதம்.
இது வந்து ஒரு அச்சுறுத்துற விதமாக இருக்குல்ல சார்?
எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை நாங்கள் அரசுக்கு கொடுக்குறோம். திமுகங்கிறது முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு எதிரான ஒரு இயக்கமா, ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி இன்னைக்கு மாறிட்டாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாமகவின் செய்தி தொடர்பாளர் திரு சூரியபிரகாஷ் அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் ஒரு வதந்தி பரவிக்கிட்டு இருந்தது.
ம்
அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியை கலைச்சிட்டு திமுகவில் போய் இணைய போறாரு அப்படின்னு ஒரு வதந்தி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
ம்
அதை பரப்புனதே பாமக தான், அவருடைய வளர்ச்சி பிடிக்கல பாமகக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
அவர் என்ன வகையில் வளர்ந்துருக்காருன்னு புரியல. சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து திமுகவோட செயல் திட்டத்தில் இருந்து திமுகவோட உறுப்பினராகவே திமுகவோட ஒரு எஸ்சி விங் மாதிரி தான் வந்து thirumavalan செயல்பட்டு இருக்கார். thirumavalan தனி கட்சியாக செயல்படவே இல்லை. அவர் ஏன் மெனக்கிட்டு கட்சியை கலைச்சிட்டு போய் திமுகவில் சேரணும்? அவரே அதில் ஏற்கனவே திமுக தான், முழு மனதாக முழு நேரமாக தன்னை திமுக எழுதி கொடுத்தவர் தான். அவர் ஏன் கலைச்சிட்டு போய் சேரணும்னு அவசியமே இல்லை.
இல்லை சார், அவங்களோட கொடி வைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ வேங்கை வயலில் கூட அவங்களுடைய நிர்வாகிகள் போனாங்க, கைது செய்யப்பட்டாங்க.
ம் ம்
தொடர்ந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு தானே சார் இருக்கார் அந்த கட்சி.
எதிர்ப்புங்கிறது என்னது? தோழமை சுட்டுதலா? ரெண்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் வெளில வந்து டிஆர் பாலு அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் வெளில வந்து நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளோ கேவலமான ஒரு பார்வை இது.
நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்டாங்க. அவர்களே இவர் என்ன சொன்னார்? தோழமை சுற்றோன்னாரு. வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளி ஆக்குறாங்கன்னு இவரே சொல்றாரு. ஆனால் அதை எதிர்த்து ஒரு கடுமையான அறிக்கை கூட இவரால் கொடுக்க முடியல. இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அவரால் சொல்ல முடியல. இதை மத்திய புலனாய்வு நிறுவனங்களுக்கு இதை மாற்றுங்க, சிபிஐக்கு மாற்றுங்கிறதே அவரால் அழுத்தமாக கேட்க முடியல. திமுகவோட ஒரு முழு நேர கொத்தடிமையாக தான் இவரே எழுதிட்டு இருக்காரு. இவர் எதுக்கு திமுக கொண்டு கட்சியை சேர்க்கணும்? அதனால எந்த அவசியமும் இல்லை. ஒருவேளை திமுகவுக்கு நேர் எதிராக இருக்கிற கட்சியா இருந்து திமுகவுக்கு இவர் போறாருன்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்கு. இவரோட கட்சியில எத்தனை எம்எல்ஏ எம்பி வந்து திமுக சின்னத்துல நின்னாங்க உதயசூரியன்ல? அப்போ இவங்களே வந்து திமுகவோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், திமுகவோட ஒரு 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 இணைப்பு தானே வந்து vck தவிர அது தனி கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்படுற மாதிரியே தெரியல. திமுகவோட நீங்க திட்டினீங்கன்னா முதல்ல யார் சண்டைக்கு வராங்க? விசிகவினர் தான் வராங்க. இன்னைய வரைக்கும் திமுகவினரை முதன் முதல்ல தாக்கும்போது ஒரு அதிமுக காரர் வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள், அமைச்சர் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைவர் முன்னாடி இப்படி நேரடியாக உட்கார முடியுமா thirumavalan ஒரு கேள்வி கேட்கிறார். ஸ்டாலின் அவர்கள் உட்கார்றார், udhayanidhi அவர்கள் ஒரு சேர் விட்டு உட்கார்றாரு. ஏன் பக்கத்தில் உட்காந்தா நான் ஒட்டிக்குமா அப்படிங்கிற பார்வையில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. அப்போ திமுகவினர் தான் வந்து பதில் சொல்லணும். நாங்கள் எல்லாரையும் எங்களுக்கு சமமாக உட்கார வைக்கிறோம், நாங்கள் எல்லாரையும் சமமாக நடத்துறோம்னு யார் பதில் சொல்லணும்? திமுகவினர் சொன்னோம். ஏன்னா குற்றச்சாட்டு யார் மேல? திமுகவினர் மேல.
ம்.
udhayanidhi தீண்டாமை கடைபிடிக்கிறாரா, ஏன் ஒரு சேர் தள்ளி உட்கார்றாருன்னு கேள்வி கேட்கிறோம். இப்போ udhayanidhiயோ ஸ்டாலின் அவர்களோ பதில் சொல்லாம விசிகவினர் முந்திட்டு வந்து பதில் சொல்றாங்க. உங்க கட்சியில உட்காந்துட முடியுமா, உங்க கட்சியில அதை செஞ்சிட முடியுமா, உங்க கட்சியில இதை செஞ்சிட முடியுமான்னு கேட்கறாங்க. பதிலுக்கு ஒரு போட்டோ போட்டு ஜெயலலிதா அவர்கள் நிற்கும் போது ஒரு உட்காந்துருக்க போட்டோலாம் போட்டு ஜெயக்குமார் பதில் சொல்றாரு.
ம்.
இப்போ திமுகவுக்காக யார் அதிகம் வந்து கம்பு சுத்துறாங்க? விசிகவினர் தான். vck ஒரு தனி கட்சியே கிடையாது.
ம்.
விசிகங்கிறது திமுகவோட எஸ்சி எஸ்டி பிரிவு, அவ்வளவுதான்.
ஓகே
அதனோட ஒரு திமுக ஒரு உறுப்பினராக சட்டப்படி எப்படி இவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்று எம்எல்ஏ எம்பி ஆறாங்களோ அதே மாதிரி உதயசூரியன் சின்னத்தை ஏற்றுக்கிட்ட திமுகவினராக தான் இவங்களாம் முழு நேரமா இருக்காங்க. இவங்க போய் சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. திருமாவளவனோட வளர்ச்சி வந்து பாமக பாதிக்கிற அளவுக்குலாம் thirumavalan பிரம்மாண்ட வளர்ச்சிலாம் அடைஞ்சிடல. thirumavalan அதிகபட்சம் செஞ்சது என்னன்னா ஒரு ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாத ரொம்ப விடல பசங்களா இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ மைனாரிட்டி குரூப்பை வன்முறையாளர்களாக மாற்றினதும், அவங்க ஓசி பிரியாணி ஓசி சாமான் கிட்ட கடை அடிச்சு உடைக்கிறது, பொம்பளை பிள்ளைகளுக்கு டார்ச்சர் கொடுக்கறது, இல்லாத குற்ற பிரச்சனைகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி அந்த பசங்களை தவறாக ஒரு சின்ன சின்ன மைக்ரோ மைனாரிட்டியை மட்டும்தான் வழி நடத்தின ஒரே ஒரு வேலையை மட்டும்தான் thirumavalan சாதிச்ச ஒரே விஷயம் அவர் கட்சியினால. மிச்சப்படி அவரோட வளர்ச்சி எந்த கட்சியும் பாதிக்காது. திருமாவளவனோட வளர்ச்சி அதிகபட்சம் பாதிக்கிறது பட்டியலின மக்களோட வளர்ச்சியை மட்டும்தான்.
ஓகே சார். இப்போ அதிமுக அப்படின்னா திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இப்போ இத்தனை பேர் கட்சிகள் இருக்காங்க.
ம்
இந்த ஒரு வதந்தி பரவுது அப்படின்னா பாமக அவங்க நோக்கி குற்றம் சாட்டுறதும் போது பாமக எதிர்ப்பு தான் விசிகான்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
சரியான பார்வை என்னன்னா, விசிகாவை எதிர்ப்பது எந்த இடத்துலையும் பாமகவோட நோக்கமே கிடையாது. எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியுமே.
அதிமுகவோ பாமகவோ பாஜகவோ காங்கிரஸ் எந்த ஒரு கட்சியுமே எதிர்த்து அரசியல் செய்யணும், அவங்கள இந்த கட்சியை எதிர்ப்பதான் நம்மளோட நோக்கங்கிறது பாமகவோட அரசியலே கிடையாது. நமக்கான கொள்கைகள் இருக்குது, சமூக நீதியிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு இருக்குது, வேலைவாய்ப்பு, சுற்றுச்சூழல்னு பல்வேறு விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம். அந்த அஜெண்டா பேஸ்டு பாலிடிக்ஸ் தான் நம்மளுது. ஆனால் விசிகேவுக்கு இருக்கக்கூடிய ஒரே அஜெண்டா என்னன்னா, எப்படி வேல்முருகன் அவர்கள் உட்பட பல்வேறு உதிரிகள் லெட்டர்பேட் இயக்கங்களை வந்து பாமகவை தாக்குவதற்காக தேர்தல் நேரத்தில் பாமக எதிராக அவதூறு பேசுவதற்காகவே திமுக காசு கொடுத்து அந்த உதிரிகளெல்லாம் வளர்த்து வச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த உதிரியில கொஞ்சம் பெரிய உதிரி தான் விசிக. பாமகவை தாக்குவதும் பாமகவினரை வந்து இழிவாக பேசுவதும் ஜாதி சண்டைகளை மூட்டுவதும் இல்லாத பிரச்சனைகள் ஜாதி ட்விஸ்ட் கொடுப்பதும் அதனால் தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தை உண்டாக்குவதும் மக்களை ஜாதி ரீதியாக பிரித்து வைப்பதும் தான் வந்து திமுக thirumavalan உக்கு கொடுத்திருக்க அசைன்மெண்ட். அதை தான் அவர் செயல்படுத்திட்டு இருக்காரு. பாமக எதிர்ப்பு செய்ய மாட்டேன், என் மக்களுக்கான என்னை நம்பி வாக்களிக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய மக்களுக்குன்னு ஒரு 10 பாயிண்ட் அஜெண்டா இருக்கு, அந்த அஜெண்டாவை நோக்கி நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு thirumavalan எடுத்து வச்சார்னா அடுத்த நாளே விசிகாவை ஒரு தொடச்ச பேப்பர் மாதிரி திமுக தூக்கி வெளியில வீசிடும். உதாரணமா vck இன்னைக்கு இல்ல பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடை அதிகப்படுத்துங்கள், பஞ்சமி நிலம் 12 லட்சம் ஏக்கருக்கு அந்த நிலங்கள் எல்லாம் மீட்டுக் கொடுங்கள், பட்டியலினத்துக்காக ஒதுக்கப்பட்ட சிறப்பு திட்ட நிதிகளை மாநில அரசு பல்வேறு திட்டங்களுக்கு மாத்துது, இதை தடுத்து நிறுத்துங்கள், பட்டியலினத்தை சேர்ந்த துப்புரவு பணியாளர்கள் உட்பட பல்வேறு அரசு ஊழியர்களுக்கு பணி நியமனங்கள் இல்லை, பணி நிலைப்பு இல்லை, பணி நிலைப்பு இல்லாத பல பேருக்கு சம்பளமும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை எதிர்த்து ஒரே ஒரு நாள் thirumavalan குரல் கொடுத்தாருன்னா vck என்கிற கட்சி திமுக இலையிலேருந்து கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி அடுத்த நிமிஷம் vck தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. இதுதான் thirumavalan ஓட நிலை, இதுதான் அவரோட எதிர்காலம் நிதர்சனமும். இது அவருக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் பட்டியலின மக்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்காத நிலையில இருக்கும்போது பாமக உட்பட பல்வேறு கட்சிகள் அதை போராடும் போது thirumavalan அதை பத்தி பேசவே இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, திமுக thirumavalan கொடுத்த ஒன்லைன் அஜெண்டா பாமக எதிர்ப்பு அப்படிங்கிறதான். அதை மட்டும்தான் அவர் செய்யணும். அது தவிர ஒரு வார்த்தை அவர் அதிகமாக பேசினாலும் உடனடியாக thirumavalan தூக்கி எறியப்படுவார்.
நம்ம கடந்த பேட்டியில வந்து இந்த ட்ரக்ஸ், போதைப் பொருட்கள் இதெல்லாம் பத்தி பேசியிருந்தோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்கறது அதிகமாயிட்டு வருது.
ம் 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 ம்
குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐயா ramadoss அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
ம்
ஏற்காடு பக்கத்தில் ஒரு ஆசிரியர் வந்து அங்கே அரசு பள்ளி ஆசிரியர் வந்து மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னு.
ம் அரசு பள்ளி ஆசிரியர். ம் ம்
சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதுல இதுதான் முக்கியமான இடம் பெறும்.
ம்
ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா அங்கே தான் நமக்கு பாதுகாப்பு அதிகமாக தேவைப்படுது.
ம் ம் ம்
ஒரு ஆசிரியரே இப்படி இருக்கும் பொழுது இதுக்காக அரசு என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்
ஏன்னா வெளியில தெரிஞ்சது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, தெரியாம மாணவிகள் குழந்தைங்க அவங்களாம் அவங்க பயந்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் வச்சிருக்கலாம்.
ம் ம்
இதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு அரசு என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல கடந்த காலங்களில் குற்றம் செய்தவர்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ம்
ஏற்கனவே குற்றம் செய்தவர்கள் என்ன விதமான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அடுத்து குற்றம் செய்கிறவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும்.
ம் ஓகே.
இவர்கள் தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்க, ஒரு ஈசிஆரில் நடுராத்திரியில் ஒரு பெண்கள் போகக்கூடிய காரை வந்து ஒரு குரூப் விரட்டிட்டு ஓடினாங்க, வீடு வரைக்கும் போய் பிரச்சனை பண்ணாங்க.
அந்த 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 விஷயத்துக்கு போலீஸ் எவ்வளவு பொய் சொன்னாங்க, எவ்வளவு கதை வசனம் எழுதினாங்க, நம்மளே பார்த்தோம். அந்த ஆட்கள் வந்து அந்த வண்டி யாருதுன்னே தெரியாதுன்னாங்க. அந்த வண்டியில் கட்டின கட்சி கொடி வந்து ஜஸ்ட் டோல்கேட்டுக்காக கட்டின கட்சி கொடி அப்படின்னாங்க.
நான் அதிமுக காரன் அப்படின்னு.
அதிமுக காரங்க, அவரோட மாமா அதிமுக காரர் அப்படின்னாங்க.
ம்.
ஆனால் என்ன பண்றாங்க, இது செஞ்சுக்கிட்டே பேரலா அவர்கள் வந்து இடிச்சிட்டு போனாங்க, அதனால அவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்காக தான் நின்னோம் அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு காரணங்களை போலீஸ் கான்ஃபிளிக்டாங்க ஸ்டோரி சொல்றாங்க. பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு நாளைக்கு இதே மாதிரி ஒரு கார்ல இன்னொரு திமுக காரன் வந்து இந்த மாதிரி கொடியை கட்டிட்டு விரட்டினா அந்த பெண்களுக்கு என்ன சிந்தனை வரும்? நாம வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம், இதுலேயும் பாதிக்கப்பட்ட பெண் பற்றின தகவல் எல்லாமும் லீக் பண்றாங்க. அப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துலையும் பாதிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தையோட பேர், அவங்க பேரண்ட்ஸ் அட்ரஸ் வரைக்கும் எல்லாத்தையும் லீக் பண்ணி விட்டாங்க. அப்போது நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னால் உடனடியாக நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளில லீக் பண்ணுவாங்கங்கிறதான பெண்களுக்கு வரக்கூடிய அச்சுறுத்தலாக முதல்ல இருக்கும். இப்போது பல பெண்கள், பல தாய்மார்கள் தன் பெண் குழந்தைக்கு ஒரு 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 பாலியல் தொந்தரவு நடந்துச்சுன்னா அதை சொல்லாமல் அவர்கள் இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்ன? இது சமுதாயத்தில் வெளியில் வந்துச்சுன்னா தான் பிள்ளையே நாளைக்கு குறையா சொல்லுவாங்க, தான் பிள்ளை மேலே ஒரு ஒரு அசிங்கத்தை போட்டுருவாங்க, இந்த சமுதாயம் வந்து அவர்களை குற்றவாளி ஆக்கிவிடும்ன்ற ஒரு பயம்தான்.
மானம் போயிரும்.
அதை தானே மாநில அரசு செய்திருக்கு. நடக்கக்கூடிய எல்லா பாலியல் குற்றங்களிலும் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களோட பெயர்களை வெளியிட்டு அந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் சப்பக்கட்டு கட்டி அரசு இயந்திரம் மொத்தமாக அவர்களுக்கு ஆதரவாக நின்றுச்சுன்னா, அதாவது 3 IPS அதிகாரி வந்து ஒரு குற்றவாளி ஞானசேகரனை விசாரிக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு திமுக அரசோட சபாநாயகரும் அமைச்சரும் 2 பேரும் அந்த குற்றவாளி வந்து தம்பின்னு பேசுறாங்க.
ம். ம்.
தம்பி ஞானசேகரனை கூட விசாரிச்சுட்டு இருக்காங்க, என் தம்பி ஞானசேகரனை கூட 3 IPS வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேவலமான பாலியல் குற்றவாளி ஆதரிச்சு தமிழ்நாடு அரசோட அமைச்சர்கள் பேசுறாங்க, லோக்கல் ஆட்கள் கூட அமைச்சர்கள் பேசுறாங்க.
ம்.
அப்போ குற்றம் செய்கிறவர்களை கடுமையாக இந்த அரசு ஒரு அரசு இயந்திரமாவே சேர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது பாதிக்கப்பட்டவங்க எப்படி பேசுவாங்க? பயந்து தான் ஓடுவாங்க.
ம்.
அப்போ தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்ட எல்லாருக்குமே ஆதரவாக தான் இருந்திருக்கே தவிர பாதிக்கப்பட்டவர்கள் ஆதரவாக இல்லைங்கிற பயம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த விஷயத்திலையும் அந்த ஆசிரியர்களை உடனடியாக பணி நீக்கமே செய்திருக்கணும், அவர்களை கைது செய்திருக்கணும், கைது செய்து சிறையில் எடுத்து மிக கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும், அவர்கள் என்ன விதமான தண்டனை கொடுக்குறோங்கிறத வெளிப்படுத்தணும்.
ம். ம்.
அது இல்லாமல் ஞானசேகரன் வழக்கில் அவங்க வந்து பொய்யா கையில காலில் ஒரு கட்டை போட்டு கிரேட்டா காரில் சொகுசு காரில் உட்கார வச்சு கூட்டிட்டு போனாங்களா, அந்த மாதிரி பண்ணுனா பாதிக்கப்படுறவங்களுக்கு என்ன விதமான ஒரு தைரியம் வரும்? நம்ம போய் எப்படி கேஸ் கொடுக்கலாம் எப்படின்னு நினைப்பாங்க. அந்த வழக்கை அந்த அந்த ஈசிஆர்ல பெண்கள் விரட்டப்பட்ட வழக்கை திசை மாற்றுவதற்காக எவ்வளோ வேலைகள்லாம் அவங்க பண்ணுனாங்க. இன்னைக்கு அந்த வழக்கோட நிலைமை என்ன, அதில் பாதிக்கப்பட்டவர்களோட நிலைமை என்ன, இதை பற்றி எந்த வித தகவலும் கிடையாது. உண்மையான தண்டனையை ஒழுங்காக வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா அடுத்தடுத்த குற்றங்கள் குறையும். தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சிசிடிவி கேமராஸ் வைங்கன்னு சொல்கிறோம், எவ்வளோ வெட்டி செலவு பண்ணுறாங்க இந்த கவர்மெண்ட்டு. கிளாஸ் ரூம்ஸில் சிசிடிவி கேமராஸ் வச்சிருக்கலாம்.
பல விஷயங்கள் இருக்குது. ஆசிரியர்களுக்கு பயோமெட்ரிக்ஸ் வைக்கலாம். எங்கே போகிறாங்க வராங்கிற வாட்ச் பண்ணுறதுக்கும், கிளாஸ் ரூமில் இருக்காங்களா, ஸ்டாஃப் ரூமில் இருக்காங்களா, ஸ்கூல் விட்டு எக்ஸிட் ஆகிட்டாங்களாங்க வாட்ச் பண்ணுறதுக்கு வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பல்வேறு குறைதீர் மன்றங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் செயல்பட்டதே கிடையாது. கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கும் பேஷண்ட்டுக்கும் சண்டை வந்ததை நம்ம பார்த்தோம், போய் குத்துனாங்க.
அது.
அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஆல்ரெடி குறைதீர் மன்றங்கள் இருக்குது.
ம்.
அந்த குறைதீர் மன்றங்கள் சரியாக அந்த குறையை கேட்டு டாக்டரை கூப்பிட்டு பேசி என்ன பிரச்சனை சமாதானப்படுத்தியிருந்தாங்கன்னா அப்படி ஒருத்தர் தாக்குதல் உயிரை பறிக்கிற அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அரசோட எந்த வித இந்த மத்தியஸ்தம் செய்யக்கூடிய, இந்த காம்பன்சேட் பண்ணக்கூடிய, காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய எந்த நிறுவனங்களும் வேலை செய்யாதனால தான் நம்ம பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த அரசு மேலே குற்றவாளிகளுக்கு பயமே இல்லாமல் போயிடுச்சு. தினம் தினம் சிசிடிவி இருக்குது, போலீஸ் இருக்குது, பப்ளிக் இருக்குது, டிவியில் வரும், சோஷியல் மீடியாவில் வரும், தெரிஞ்சே தான் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க. என்ன பண்ணிட முடியும் இந்த அரசாங்கம் நம்மளன்னு அலட்சியமாக நம்புறாங்க. இந்த ஆசிரியர்களுக்கு என்ன நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏற்காடு ஆசிரியர்களுக்கு சும்மா ஒரு வாரம் அப்படி இப்படி காட்டுவாங்க. ஒரு 15 நாள் அவங்களுக்கு ஒரு பெயில் ஒன்று கொடுத்துட்டு அவங்க பாட்டு வருவாங்க. அடுத்து ஒரு 30-40 நாள் அவங்களுக்கு சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டு அவங்க அதே மாதிரி ஸ்கூலில் வேலையை கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போ அந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன மாதிரி மனநிலை இருக்கும்? இந்த குழந்தைகள் இல்லாமல் இன்னும் 10 பேர் அதே ஆசிரியர்களாக பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்களுக்கு தைரியம் வருமா? வராதுல்ல. அப்போது இதுதான் அரசோட லட்சணம். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, குற்றவாளிகளை ஊக்குவிக்கக்கூடிய அரசாங்கமாக அது இருந்ததுன்னா குற்றங்கள் அதிகம் தான்.
சார், சமீபத்தில் anbumani ramadoss அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறாங்க. அதில் 69 விழுக்காடுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது, அப்படி வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு கலவர பூமியாகும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்கு சார் அந்த 69 விழுக்காடுக்கு பாதிப்பு அப்படின்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, அது இப்போ ஏன் ஏற்படுது?
இந்த 69% பாதிப்புங்கிறது இன்றைக்கி ஏற்பட்ட விஷயம் கிடையாது. பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்தியா முழுவதும் 50% தான் எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் 69% இருக்குது. அது வந்து அதை எதிர்த்து ஒரு வழக்கும் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவர்கள் வந்து அதை 9வது அட்டவணையில் வந்து நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது அவருக்கு அழுத்தம் கொடுத்து 9வது அட்டவணையில் ஏற்றி அதற்கு ஒரு சட்ட பாதுகாப்பு ஒன்று கொடுத்தாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் மட்டும் 69% இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று நீடிக்குது. ஆனால் பல்வேறு காலகட்டங்களில் இந்த 69% வழக்கு இடஒதுக்கீடு எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதில் வந்து குறிப்பாக வந்து இப்போ இந்த மராத்தா வழக்கு, மராத்தா ரிசர்வேஷன் வழக்கு அது வரும்போது கூட அப்போது சுப்ரீம் கோர்ட் சொன்ன அப்சர்வேஷன் என்னென்னா, மராத்தா வழக்குக்கு பிறகு நாங்கள் தமிழ்நாட்டோட 69% இடஒதுக்கீடு வழக்கு எடுத்து நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
மரத்தக்கா
அப்போது அந்த காலத்துலேருந்தே இதுக்கான ஆபத்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. 2010 ஜஸ்டிஸ் கப்பாடியா வந்து சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸாக இருக்கும்போது அவர்கிட்ட இந்த வழக்கு போகும்போது 69% கேன்சல் பண்ணணும்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கான தரவுகள் கொடுங்க தமிழ்நாட்டு அரசை கேட்குறாங்க. அந்த தரவுகளை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அன்னைக்கான கண்டெம்பரரி டேட்டாவை, அப்போதைக்கான லேட்டஸ்ட் டேட்டாவை எடுத்து கொடுக்காம ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய 1980களில் அப்போ எடுத்த பழைய டேட்டாவோட எக்ஸ்ட்ராபொலேஷன், ஒரு கிராஃப் போகுதுன்னா அந்த கிராஃப் இப்படி தான் போகுங்கிற மாதிரி அதை எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணி இதுதான் வந்து எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, பிசி மக்களோட எண்ணிக்கைன்னு சொல்லி ஒரு நம்பரை கொடுக்குறாங்க.
அது ஒரு வருடத்துக்கான டெம்பரரி டேட்டாவை கொடுக்குறாங்க. ஒரு வருடத்துக்கு அதை ஏற்றுக்கொள்கிறேன், அடுத்த வருடத்துக்குள்ளார நீங்கள் வந்து ஆக்சுவல் டேட்டா லேட்டஸ்ட் டேட்டா எடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த 2010லேருந்து இன்னை வரைக்கும் தமிழ்நாடு அரசு அதுக்கான டேட்டாவை எடுக்கவே இல்லை. அப்படிங்கும்போது இது என்னைக்கு வேணால் நீக்கப்படலாம்ங்கிற ஆபத்து நிச்சயமாக அதில் இருக்குது. 9 ஷெட்யூலில் இருக்குன்னு நம்ம நினைக்கலாமே தவிர சுப்ரீம் கோர்ட்டில் தலையிட்டு அவர்கள் நீக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை நீக்கிறக்கூடிய ஆபத்து இருக்குது. அப்போது இதை காப்பாற்றுவதற்கான ஒரே வழி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் முழுமையான ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு சர்வே நடத்துவது. அந்த சர்வேயின் மூலம் உண்மையிலே தமிழ்நாட்டில் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் எல்லாரும் சேர்ந்து 69% மேலே இருக்காங்க. அதனால இந்த 69% இடஒதுக்கீடுங்கிறது நியாயப்படுத்தப்படுது அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு தகவல் பூர்வமாக டேட்டா வைஸ் வந்து அதை ப்ரூவ் பண்ணணும். இதுதான் இதோட எதிர்பார்ப்பு.
ஓகே.
ஆனால் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக அந்த ஸ்டாலின் அரசு வந்து இதை செய்யறதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரமே இல்லைன்னு சட்டமன்றத்தில் பச்சையாக வந்து ஒரு பொய் சொல்கிறாங்க. அதாவது அரசியல் தலைவர்கள் வந்து பல்வேறு சமயங்களில் மேடைகளில் தங்கள் கட்சியினரை அட்ரஸ் பண்ணும்போது அப்போதைக்கு ஏதோ ஒரு வாக்குறுதியை சொல்லுவாங்க, இல்லை திருச்சி சொல்லுவாங்க, மறைச்சு சொல்லுவாங்க, பொய்யே கூட சொல்லுவாங்க. ஆனால் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், ஏன்னா அவர் பேசுகிற விஷயங்கள் சொல்கிற தரவுகள் எல்லாமே அது வந்து அரசவை குறிப்பில் வந்து போகுது. அப்போ முதலமைச்சராக இருக்கவர் சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த இடஒதுக்கீடை நடத்துவதற்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பச்சையான ஒரு பொய். அதாவது பீகாரில் கணக்கெடுப்பு நடத்தி அது அந்த மாநில அரசு அதன் மூலம் நிறைய கண்டுபிடிப்புகள் உண்டாக்கி பல ஆயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் 6000க்கும் குறைவாலாம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களாம் எப்படி வாழ முடியும்னு அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு பணமெல்லாம் கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணுற நிலைமையில, அதே மாதிரி பீகார் கவர்மெண்ட்டும் சமீபத்தில் தெலுங்கானா கவர்மெண்ட்டும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து அதன் அடிப்படையில் அவங்க வந்து சமூக நீதிக்கான பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டே கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்ல வந்து இந்த இடஒதுக்கீடு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னது முதல் பொய். ரெண்டாவது பொய் வந்து பீகாரோட இது போல நடத்தப்பட்ட இடஒதுக்கீடை வந்து அந்த கோர்ட் வந்து ஹைகோர்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது இன்னொரு பொய். பீகார் என்ன பண்றாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துறாங்க, ஒட்டுமொத்த இடஒதுக்கீடும் 50% தாண்ட முயற்சி பண்றாங்க. அதை தான் வந்து கோர்ட் வந்து பர்மிட் பண்ணலையே தவிர தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷனை காரணம் காட்டியோ இல்லை இது மாதிரியான காரணத்தினாலேயோ பீகாரோட இடஒதுக்கீடு தடை செய்யப்படலை. இது வந்து ஒரு சட்டமன்றத்தில் ஒரு கூச்சப்படாமல் பொய் சொல்றாரு. தமிழ்நாட்டோட இந்த 10.5% இடஒதுக்கீடு வழக்கிலே சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவாகவே ஜட்மெண்ட்ல சொன்ன விஷயம் என்னன்னா, there is no legal bar on the states rights அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அண்ட் சப் கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து it's well within the purview of the state government. மாநில அரசோட அதிகாரத்துக்கு உட்பட்டதான் உள் ஒதுக்கீடு. இருக்கிற ஒதுக்கீடு எம்பிசியோ பிசியோ அதை பிரித்து அது உள்ளார இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினருக்கு பிரித்து கொடுப்பதில் மாநில அரசுக்கு எந்த தடையும் இல்லை. 342A article of constitution படி அதுக்கான ரைட்ஸ் இருக்குங்கிறத தெளிவாகவே கோர்ட் சொல்லியிருக்காங்க. சொல்லி இருந்துமே மாநில முதல்வர் இந்த மாதிரி ஒரு பொய் சொல்றாருன்னா இல்லை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அடிப்படையிலே அவருக்கு வந்து இடஒதுக்கீடின் மேலே ஒரு வெறுப்பு இருக்கு, சமூக நீதியின் மேலே ஒரு வெறுப்பு இருக்கு. அவருக்கு திமுகவுக்கு இன்றைய வரைக்கும் வந்து உயிர் தண்ணி ஊற்றி வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் இவர்களுக்கு ஒரு பச்சையாக ஒரு துரோகத்தை செய்துகிட்டு இருக்கார். அதாவது திமுகவே வந்து சமூக நீதிக்கு எதிரான இயக்கம் தான்னாலும் குறைஞ்சபட்சம் கருணாநிதி மாதிரியான ஆட்கள் முதல்வராக இருக்கும்போது கருணாநிதி அவர்களாவது கொஞ்சமாவது இதெல்லாம் கன்சிடர் பண்ணியிருப்பார். ஓகே, இது செய்யலாமேங்கிற நினைச்சிருப்பார். அந்த துளி அளவு கூட ஈரம் இல்லாத ஒரு முதல்வராக, சமூக நீதிக்கு எதிரான ஒருத்தராக தான் வந்து ஸ்டாலின் இருக்கார். முன்னாடி 10.5% இடஒதுக்கீடு பாதிக்கப்பட்ட போது கூட பல்வேறு பொய் பிரச்சாரங்கள் தமிழ்நாடு முழுக்க முன்னெடுக்கப்பட்டு இதனால் மற்ற சமுதாயங்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது போல ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு 69% பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு ஆபத்தில் இருக்குது. எப்போ வேணால் சுப்ரீம் கோர்ட் இதை எடுத்து 50% தான் கட் பண்ணு அப்படின்னா இந்த 69% 50% சுருங்கும் போது எல்லா சமுதாயங்களும் ப்ரப்போர்ஷனலாக அவர்களுக்கான இடஒதுக்கீடு பாதிக்கப்படும். போன வருஷம் ஒரு குறிப்பிட்ட மார்க்கு ரேங்கிங்கில் ஒரு வேலை கிடைச்ச, ஒரு கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைச்ச, படிக்க சீட்டு கிடைச்ச ஒருத்தருக்கு இந்த வருஷம் கிடைக்காம போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்குது. இது மக்களோட வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயம். இவங்க கருணாநிதி திமுகவினர் வந்து பல்வேறு உப்புக்கு சப்பில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து கலவரத்தை உண்டாக்கி தமிழ்நாட்டில் அமைதியை கெடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்தோம். அதிமுக ஆட்சியின் போது சம்மந்தமில்லாத பிரச்சனைகள்லேருந்து ஆரம்பித்து முன்னாடி ஒரு காலத்தில் கருணாநிதி கைது செய்யப்படும் போது வந்து ஒரு தனிநபரோட கைதுக்காக தமிழ்நாட்டையே ஒரு கலவர பூமியாக திமுகவினர் மாற்றினார்கள். ஆனால் இடஒதுக்கீடு என்று பாதிக்கப்பட்டால் எந்த அரசியல் கட்சியோ அரசியல் அமைப்போ ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுமக்களே தன்னெழுச்சியாக மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடக்கும். தமிழ்நாட்டில் ஒரு வண்டி ஓட கூட முடியாத அளவுக்கு நிலைமை திரும்ப தமிழ்நாட்டில் உண்டாகும்.
இதான் சார் எல்லாரும் இது பண்றாங்க.
பொதுமக்கள்
ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, ஒரு ஆக்கப்பூர்வமா சொன்னா என்ன, கலவர பூமியாங்கிறீங்க, வண்டி கூட ஓடாது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, இது வந்து இது வந்து அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்குற விதம்.
இது வந்து ஒரு அச்சுறுத்துற விதமா இருக்குல்ல சார்? ம்.
எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கை நாங்கள் அரசுக்கு கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு நாங்கள் கேட்கக்கூடியது வந்து ஒரு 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 வசதிக்கான ஒரு ஆடம்பரத்துக்கான ஒரு கோரிக்கையாக இருக்குது அப்படின்னா, எங்களுக்கு மோனோ ட்ரெயின் வேணாம், எங்களுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின் வேணும்னு கேட்கக்கூடிய அப்படி மாதிரியான ஒரு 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 கோரிக்கையாக இருந்துச்சுன்னா அது மக்களை நேரடியாக பாதிக்க.
ம். ம்.
ஆனால் இடஒதுக்கீடுங்கிறதும் வேலை வாய்ப்புங்கிறதும் மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் போது மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தில் இறங்குவாங்க தான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்தியா முழுக்க பல்வேறு இடஒதுக்கீடுகளுக்காக ஜாட் போராட்டம்லாம் ஆரம்பிச்சு, மராத்தா ரிசர்வேஷன்லேருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு நம்ம பார்த்துருக்கோம். அப்போது மக்களோட கல்வி, வேலை வாய்ப்பு தான் அவங்களோட வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிக்கிற விஷயம். இன்றைக்கி நான் சாப்பிட்றேன்னா, துணி கட்டிக்கிறேன்னா, நிம்மதியாக குடும்பம் நடத்துறேன்னா, ஃபேமிலியோட வாழ்றேன்னா, எனக்கு என்னோட பிள்ளைகளுக்கு எதிர்காலம் ஒன்று இருக்கா இல்லையாங்கிறதே இந்த இடஒதுக்கீடு, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, கல்வி, இதன் அடிப்படையில் தான் இந்த மக்களோட எதிர்காலமே இருக்கும்போது அது நேரடியாக பாதிக்கப்படும். மக்கள் களத்தில் இறங்கி போராடுவாங்க தான். அதே பாமக போன்ற அமைப்புகள் அன்னைக்கு அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்து மேடையில் பேசும்போது இருந்தக்கூடிய பல்வேறு அமைப்புகள், புரட்சி பாரதம் உட்பட பல்வேறு அமைப்புகளோட தலைவர்கள் எல்லாருமே இதே கொள்கையில் இருக்கக்கூடியவங்க தான். சமூக நீதி கொள்கையில் மக்கள் போராடுறது மட்டும் இல்லை, இந்த இயக்கங்களும் களத்தில் இறங்கி இந்த இயக்கத்தோட தொண்டர்களும் எல்லாருமே களத்தில் இறங்கி போராடுவாங்க. நிச்சயமாக 69% நீக்கப்படும் என்றால் அன்புமணி அண்ணன் அவர்கள் சொன்ன ரெண்டு விஷயம் நடக்கும். முதல், அடுத்த நாளே திமுகவோட ஆட்சி அகற்றப்படும்.
அடுத்தது தமிழ்நாடு மிகப்பெரிய கலவர பூமியாக மாறும். அந்த 69% இடஒதுக்கீடு திரும்பவும் வச்சு முறையாக அனைவருக்குமான இடஒதுக்கீடாக சரியாக கொடுக்கப்படும் வரை மிகப்பெரிய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக உண்டாகும். இது வந்து பாமக உருவாக்குவோங்கிற அர்த்தத்தில் சொல்லலை.
ம்.
இது வந்து இடஒதுக்கீடும் படிப்பு வேலை அப்படிங்கிறது மக்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிற விஷயம். இதுக்கு எப்படி போராடாமல் எப்படி மக்கள் இருப்பாங்க அப்படிங்கும்போது இது கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை நாங்கள் சொல்கிறோம். 69% இடஒதுக்கீடு ஏன் தேவைங்கிறத சொல்லியிருக்கோம். புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பல்வேறு கூட்டங்களில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில், மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் நிறைய கூட்டங்கள் போட்டு இது ஏன் தேவை, இது எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த நாடுகளில் என்னென்ன விதமான இடஒதுக்கீடுகள் கொடுக்குறாங்க, அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனுங்கிறது இங்கே மட்டும் இல்லை, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் யூஎஸ் வரைக்கும் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனுங்கிறது இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிற மக்களுக்குன்னு சிறப்பு திட்டங்கள், சிறப்பு நிதிகள், சிறப்பு இடஒதுக்கீடுகள் கொடுத்து அவர்களை முன்னேற்றி கொண்டு வரணுங்கிறது உலகம் ஃபுல்லாக இருக்க கான்செப்ட். இதோட தேவையை வந்து அரசுக்கு விளக்குறோம். இது எப்படி செய்யணுங்கிற வழிமுறைகளை அரசுக்கு நாங்கள் விளக்குறோம். இதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் நம்ம பொய்யா எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கான விளக்கங்கள் கொடுக்குறோம். இவ்வளவும் கொடுத்த பிறகும் இவர்கள் இந்த வேலையை செய்யலை அப்படிங்கும்போது இதை செய்யாட்டி என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கும். ஏன்னா இது இந்த பாமக நடந்த பல்வேறு கூட்டங்களில் முதல் கூட்டங்களில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடந்த போது அந்த கூட்டத்தை நடத்திய முக்கியமான நபர்கள் ஒருத்தர் வந்து தமிழ்நாடு அரசோட தலைமை வழக்கறிஞராக இருந்த திரு மாசிலாமணி அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க. பாமகவோட அந்த சமூக நீதிக்கான அந்த கூட்டத்தை அவர் நடத்துகிறாங்க. நடத்தும் போது கருணாநிதி அவர்களுக்கு சட்ட ஆலோசகராக, அரசோட சட்ட ஆலோசகராக இருந்தவர் அவர். திரு மாசிலாமணி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எல்லா உரிமையும் தமிழ்நாடு அரசு இருக்கு அப்படின்னு அவர் தெளிவாகவே சொல்றாரு. அதாவது அந்த சட்டத்தை கரைச்சு குடிச்சு தொழிலாக செய்யக்கூடிய தமிழ்நாடு அரசோட தலைமை வழக்கறிஞராக, அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவரே வந்து தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லும் போது ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. அவர் மாசிலாமணி அவர்களை விட ஸ்டாலின் பெரிய லாயரா? மாசிலாமணி அவர்களை விட ஸ்டாலினுக்கு அதிக சட்டம் தெரியுமா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டே தான் நீங்க வந்து இந்த 69% இடஒதுக்கீடு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்காக தான் நீங்க இடஒதுக்கீடுக்கான கணக்கெடுப்பு நடத்தாம இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதுல. வரும்போது இதனோட முதல் எதிரி இடஒதுக்கீடு பாதிக்கப்பட்டால் அதுக்கு முதல் குற்றவாளி, நேரடி குற்றவாளி, அதனால் நேரடியாக பாதிக்கப்பட போற ஆளும் ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஓகே சார், இப்போ நீங்கள் 2 மாநிலங்களை குறிப்பிட்டீங்க.
ம் ம்
ஒன்று பீகார், இன்னொன்று தெலுங்கானா. இப்போ பீகாரில் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது போலியானது, ஃபேக் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ம் ம்
அதே மாதிரி தெலுங்கானாவில் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்புல முஸ்லீம்களை வந்து பிசி பட்டியலில் இணைச்சிட்டாங்க, இது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்யப்பட்ட துரோகம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியான பாஜக விமர்சனம் பண்றாங்க.
ம் ம்
ஸோ நம்ம ஒன்று எடுத்தாலுமே, நம்ம தமிழ்நாட்டுக்கும் தனியாக எடுத்தாலுமே அதுக்கும் பல விமர்சனங்கள் வரப்படும்.
ம்
அதனாலதான் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்திய அரசை எடுக்க சொல்றோம் அப்படிங்கிறது திமுகவினருடைய கோரிக்கையா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய கருத்தை?
திமுக ஒரு வேலையை செய்யுது, அதை வந்து எதிர்கட்சி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதை உடனே மத்திய அரசுக்கு கொடுத்துடணும் அப்படின்னா மொத்த மாநில அரசோட நிர்வாகத்தையுமே தான் நாங்கள் குறை சொல்கிறோம்.
ம். ம். ஓகே.
நீங்கள் அரசு ஊழியர் நியமனங்கள்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு சொல்கிறோம். டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தோம், சப் இன்ஸ்பெக்டர் நியமனங்களில் ஒரு ஏடிஜிபி வேலையை விட்டு ஓடி போகிறாங்க, அவங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் வர அளவுக்கு வந்து நடந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி நியமனத்தில் ஒழுங்காக செய்யலை, போலீஸ் நியமனத்தில் ஒழுங்காக செய்யலை, ஆசிரியர்கள் நியமனத்தில் ஒழுங்காக செய்யலை, நீங்கள் இப்போ அரசு ஊழியர்கள் நியமனத்தில் ஒழுங்காக செய்யலை, பல்வேறு இடங்களில் ஊழல் செய்கிறீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். எல்லாத்தையும் மத்திய அரசுகிட்ட கொடுத்துருங்களேன். தமிழ்நாடு அரசுக்கான ஊழியர் தேர்வையுமே நீங்கள் யூபிஎஸ்சிட்டே கொடுத்துருங்களேன். அப்படி பார்த்தா
இல்ல சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மாநில அரசுகளால் எடுக்கும் பொழுது ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. ஒரு மாநிலத்துக்குன்னு எடுக்கும் பொழுது அதனுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு. அதனாலதான் ஒட்டுமொத்தமா எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
இது நேரடியாக அவங்க பேசுகிற மாநில சுயாட்சிக்கும் நேர் எதிராக இல்லையா? அது மாநில சுயாட்சிங்கிறது என்ன? மாநில அரசுக்குன்னு ஒரு அதிகாரம், அதுக்குன்னு ஒரு சில பொறிமுறைகள், அதற்கு நிறுவனங்கள் இருக்கு. மாநில அரசுக்கு தன்னாட்சியாக தன்னை நிர்வாகம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு இருக்குங்கிறத அவங்க சொன்னது.
எங்களால கேஸ்ட் சர்வே தான் எடுக்க முடியும்.
ஒரு இடஒதுக்கீடு கூட எடுக்க முடியாத ஒரு அரசாங்கம் ஸ்டாலின் இருக்காருன்னு வேணா சொல்லுங்க. ஒரு இடஒதுக்கீடு கூட நடத்த முடியாத ஒரு அரசாங்கமாக ஸ்டாலின் இருக்காருன்னு சொல்லுங்க. எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு மாநில அரசு ஒரு நடவடிக்கை செய்து மாநில அரசுக்கு அதனால ஒரு நல்ல பேர் வருதுன்னா எதிர்கட்சிகள் அதை விமர்சனம் பண்ணுவாங்க, அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை எழுப்புவாங்க. இதை அவங்க கோர்ட்டுக்கு கொண்டு போயோ இல்லை பல்வேறு வகையில் அதை ப்ரூவ் பண்ணி அதை அவங்க சேலஞ்ச் பண்ணலாம். அதுக்கு எல்லா ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பீகாரில் இடஒதுக்கீடு எடுத்திருக்காங்கல்ல, தெலுங்கானால இடஒதுக்கீடு எடுத்திருக்காங்களா? 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் வெறும் 30 நாள் வேலை செய்து இடஒதுக்கீடு கணக்கெடுப்பை முடித்திருக்கிறார்கள். 4 நாள் அதை பற்றி விவாதம் பண்ணியிருக்காங்க. அது இப்போ பாஸ் ஆகி இப்போ அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருக்குல்ல. அப்போ இடஒதுக்கீடு நடத்த முடியாதுன்னு மாநாள் சொல்லிட்டு இருந்தீங்களா ஒரு பொய்யை. அப்போ நீங்கள் நடத்த முடியுன்ற இடத்துக்கு வந்துருச்சுல்ல. இப்போ நடத்த முடியும்னு திரும்ப திரும்ப நிரூபணம் ஆன பிறகு இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அதாவது பக்கத்து மாநிலம் வரைக்கும் வந்துருச்சு, அவங்க வரைக்கும் இடஒதுக்கீடு எடுத்த பிறகு நீங்கள் என்ன சொல்றீங்க? இது பல்வேறு கட்சிகள் வந்து எதிர்த்து பேசலாம், கட்சிகளை நம்பாமல் போகலாம். கட்சிகள் நம்புறதுக்காக தான் நீங்கள் அரசியல் நடத்துறீங்கன்னா உங்களை எந்த கட்சியுமே நம்பல. உங்க கூட்டணியில் இருக்க கட்சியை உங்களை நம்பல. வேங்கை வயல் உங்களோட விசாரணையை உங்களோட கூட்டணி கட்சியான விசிகேவே நம்பல. அதை சிபிஐ கொடுங்க நான் அவங்களே கேட்குறாங்க, எடுத்து கொடுத்துட வேண்டியதானே. அப்போ இடஒதுக்கீடே நடத்த முடியாத அரசாக நீங்க இருக்கீங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க. ஏன் மாநில அரசோட அதிகாரத்தை மத்திய அரசுக்கு தாரை வார்ப்பதில் ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி ஆரம்பத்துலேருந்தே இடஒதுக்கீடு விஷயத்துலேருந்து கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இந்த இடஒதுக்கீடு பற்றி ஆரம்பத்துலேருந்தே இவங்க சொல்லிருக்க போய் என்னன்னா மத்திய அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறது. அதாவது சென்சஸ்ங்கிறதுக்கும் சர்வேங்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு முதலமைச்சரை வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மள தலையெழுத்து. கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் ஒரு நடக்கக்கூடிய சென்சஸ்ல இப்போ 26ல சென்சஸ் வரணும்.
ஓகே.
அந்த சென்சஸ் வந்து கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ், ஒரு காலம் ஆட் பண்ணி அங்கே என்ன கம்யூனிட்டிங்கிறத போடுங்க அப்படிங்கிற மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல கூட பேசினார். இந்த வீடியோஸ்லாம் கூட பார்த்தோம், நல்லா வைரலாக போச்சு. அதில் வந்து மத்திய அரசு வந்து இந்த கேஸ்ட் சென்சஸ் இந்தியா முழுக்க எடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த கேஸ்ட் சர்வேங்கிறது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி மாநில அரசு நடத்துவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு.
Okay.
2008 Indian statistical act படி மாநில அரசு தன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய 8 லட்சம் 8 கோடி 10 கோடி மக்களோட சர்வேயை எடுத்து அவள் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், என்ன படித்திருக்காங்க, வீடு இருக்கா, கார் இருக்கா, பைக் இருக்கா, சொத்துக்கள் இருக்கா, பெண்கள் வேலைக்கு போகிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு ஹெல்த் கேருக்கு ஆக்சஸ் இருக்கா, குடிநீருக்கு ஆக்சஸ் இருக்கா, இந்த மாதிரியான தரவுகள் எல்லாம் திரட்டி யார் யாருக்கு என்னென்ன கரெக்டிவ் ஆக்ஷன் பண்ணணும், என்னென்ன சமுதாயங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி அவர்களை முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படிங்கிறதை கணக்கெடுப்பு நடத்துவதற்கும் இந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கு. இவங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பமே கிடையாது.
திமுகங்கிறது முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு எதிரான ஒரு இயக்கமா, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி இன்னைக்கு மாறிட்டாங்க.
இல்லை சார், சமூக நீதிக்கு எதிரானதாக மட்டும்தான் அதை எடுக்க மாட்டாங்களா, இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
சமூக நீதிங்கிற இது எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்போ நம்ம என்ன அடிப்படையில் கேட்குறோன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு சமுதாயம், குறிப்பாக மீனவர் சமுதாயம், யாதவர் சமுதாயம் போன்ற சமுதாயங்கள் பெரிய எண்ணிக்கையில் அந்த மக்கள் இருந்தாலும் அவர்களுக்கான ஒரு அரசு துறைகளில் பிரதிநிதித்துவமே இல்லை.
ம்.
ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஏஎஸ் அதிகாரிகளோ இல்லை வந்து துறை செக்ரட்டரிஸோ துறை செயலாளர்களோ அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைங்கிறத நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி மக்கள் முன்னேறலை, மக்கள் பின்தங்கி இருக்காங்க, மக்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிறதா நம்மளோட பார்வையாக இருக்கிறது. மக்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி வேணுங்கிறது. ஆனால் திமுக எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இல்லை ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க அதிகமாக இருக்காங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்துச்சுன்னா அந்த மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் வந்து நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் இருக்கணும்னு கேட்டால் என்ன பண்ணுறது? இந்த தொகுதியில் நாங்கள் தான் எம்எல்ஏக்கு நிற்போம்னு கேட்டால் என்ன பண்ணுறது? தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் இங்கே மொழிவாரி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய, மிகச்சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களை நிறைய பேர் வந்து இவங்க அமைச்சராக்கியிருக்காங்க. அதையெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயங்கள் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது? நாங்கள் எவ்வளோ பேர் இருக்கோம், எங்களுக்கே ஒரு 2 அமைச்சர் கூட கொடுக்கல, எங்களுக்கே ஒரு அமைச்சர் கூட கொடுக்கல அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒரு சின்ன உதாரணமாக தமிழ்நாட்டில் குறவர் இன மக்கள் வந்து நிறைய பேர்ல பல லட்சம் பேர் இருக்காங்க. இது வரைக்கும் அவங்கள என்ன ஒரு அமைச்சர் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன விதமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசுல? எதுவுமே இல்லை. இதெல்லாம் அவர்கள் கேள்வி கேட்டால் என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடஒதுக்கீடு எடுக்காம அவங்க தடுக்கிறாங்க, தவிர்க்கிறாங்க.
சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி. நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.